ராசி சக்கரத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய ராசி தான் மேசராசி. 12 ராசிகள்லேயே முதன்மை பெற்ற ராசி என்பதனால எல்லா இடத்துலையும் கொஞ்சம் முதன்மையாக இருக்கணும் அப்படின்னு கொஞ்சம் ஆசைப்படக்கூடியவங்களாக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அந்த செல்வ செழிப்பே இல்லைன்னா கூட அந்த செல்வ செழிப்பை பெறக்கூடிய ஒரு அமைப்புள்ள ஒரு ராசி இந்த மேசராசி அப்படின்னே சொல்லலாம். கடன் பிரச்சனை ரொம்ப நாளாக எனக்கு தீரவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு பரிகாரத்தை இந்த மேசராசி என்பர்கள் செய்கிறது ரொம்ப நல்ல பலனை பெற்றுத்தரும். ஏன்னா செவ்வாய் என்பதனால செவ்வாய்க்குரிய அதிதேவதை முருகப்பெருமான். அதனால் முருகப்பெருமானை இந்த கார்த்திகை மாதத்தில் வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய பேர் இந்த பரிகாரங்களை சொல்கிறீங்க, ஆனால் நாங்கள் செய்கிறோம் ஒன்றுமே நிறைவேறலை அப்படின்னு ஒரு சிலர்லாம் சொல்லலாம். அதை ப்ராப்பராக ஒரு சிலர் செய்ய தெரியல, அதுதான் உண்மை. அதை ப்ராப்பராக செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். வீட்டு பூஜை அறையில் ஒரு இடத்துல ஒரு தாம்பலத்தை எடுத்துக்கோங்க. அதில் வந்து முருகப்பெருமானுக்கு உகந்த தானியமான துவரம்பருப்பை பரப்பி வச்சுக்கோங்க. நடுவில் ஒரு அகல் விளக்கை எடுத்து அதன் மேல் வைத்துட்டு அதில் ரூபா நாணயங்கள் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நாணயத்தெல்லாம் பரப்பிட்டு அதன் மேலே அந்த விளக்கை வைத்து நல்லெண்ணெய் தீபம் போட்டு தீபம் எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இதை தினமுமே உங்களால் செய்ய முடியல அப்படின்னா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை மாலையில் இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மாலை வேளையில் இந்த தீபத்தை ஏற்றுறது நல்ல ஒரு சிறப்பான பலனை பெற்றுத்தரும். தினமும் போட முடியாதவங்க செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமையில இந்த இரண்டு கிழமையிலையும் இந்த தீபத்தை ஏற்றி பாருங்கள், நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். வெள்ளிக்கிழமை செய்ய முடியாதவங்க மகாலட்சுமிக்கு உகந்த தினம் அன்று பெரும்பாலும் எல்லாருமே தீபம் ஏற்றுவீங்க. ஆனால் செவ்வாய் சனிக்கிழமையில அந்த கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தீபத்தை ஏற்றி பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். சரி, நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க போகுது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மேசராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை முதல் பாதெல்லாம் இந்த மேசராசியில் அடங்கும். இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்குது அப்படின்னா, சனி பகவான் ராகு இந்த இரு கிரகங்களும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால இந்த கார்த்திகை மாதம் ஒரு திருப்திகரமான மாதமாக, வருமானம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைய போகுது. குடும்பத்தில் செலவுகள், விரைய செலவுகள் கொஞ்சம் குறையும். ஏன்னா இந்த விரயச்சனி காலம் என்பதனால செலவுகள் திடீர் திடீர்னு கட்டுக்கடங்காமல் வரும். ஆனாலும் அந்த செலவுகளை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். திட்டமிட்டு செலவு செய்தீங்க அப்படின்னா எதிர்காலத்தை பற்றி கவலையே பட தேவையில்லை. ஏன்னா ஓரளவுக்கு சேமிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பூர்வ புண்ணியம் ராசியில் கேது செஞ்சிருக்கிறதுனால ஏதாவது புகழ்பெற்ற ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதோட கூட குரு பகவான் கார்த்திகை மாதம் 2ஆம் தேதியில் வக்ரகதி சென்று அமர இருக்கிறார். திருமண வயதில் இருக்கிறவங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன தடைகள் வந்துருந்தாலும் கூட அதை பெருசாக பாதிக்காது அப்படின்னே சொல்லலாம்.
ஏன்னா இந்த காலகட்டத்தில் வக்கரக அதிசாரா வக்கரகமாக வந்து அமர்ந்திருக்கிறதுனால குருவோடைய தாக்கம் பெருசாக பாதிக்காது அப்படின்னு சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை பேர் இல்லாத இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ரொம்ப நாளாக நான் கடன் வாங்கிட்டு என்னால் திருப்பி கடன் அடைக்கவே முடியல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இனி இந்த மேஷராசி என்பர்கள் வாழ போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அஷ்டமத்தில் சூரியன் செவ்வாய் சேர்க்கை ஏற்படுறதுனால உஷ்ண சம்பந்தமான பிரச்சனை ஒரு சிலருக்கு இந்த மேஷராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரும். கவனமாக செயல்படணும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்கன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா லாபஸ்தானத்தில் உத்தியோகக்காரகன் சனி பகவான் ராகுவுடன் இணைந்திருக்கிறதுனால மேலதிகாரியோட பாராட்டு, மேலதிகாரியோட நிர்வாகத்திறன் இதெல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவீங்க. அதனால் இந்த கார்த்திகை மாதம் ஒரு அற்புதமான மாதமாக அந்த மேஷராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தசாபுத்தி சுப பலனாக இருந்தது அப்படின்னா உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, சின்ன சின்ன இடமாற்றங்கள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. புதிய வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். வேலையை மாற்றலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் மாற்றுனீங்க அப்படின்னா உங்களுடைய முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். மேசராசி என்பர்கள் தொழில் செஞ்சிட்ருக்கீங்க, ஒரு வியாபாரம் செஞ்சிட்ருக்கீங்க, உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உற்பத்தியாளர்களுக்கு நல்ல ஒரு அமோகமான லாபம், பொருளாதார நிலை படிப்படியாக உயரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு, கிரக அமைப்புகள் ரொம்ப அனுகூலமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். புதிய கிளையெல்லாம் திறக்கிறதுக்கான முயற்சியில் ஒரு சிலர் ஈடுபட்டு இருப்பீங்க. அதற்கு ஏற்ற மாதம் இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னே சொல்லலாம். நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு கிடைக்கும். ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. நல்ல லாபம் கிடைக்கும். புதிய தொழிலெலாம் தொடங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய முதலீடு இரட்டிப்பான லாபத்தை பெற்றுத்தரும். நல்ல ஒரு லாபகரமான மாதமாக, கிரக அமைப்புகளும் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு லாபகரமான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. குறிப்பாக தொழில் வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் பெரும்பாலும் இந்த கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரனோடு புதனும் இணைந்து இருக்கிறதுனால நல்ல வருமானம் கிடைக்கும். புதிய புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதன் சுக்கிரன் இணைவு ஏற்படுறதுனால நல்ல ஒரு சுப பலன்கள் கிடைக்கக்கூடிய அனுகூலமான பலன்கள் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். புதிய புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். வருமானம் சிறப்பாக இருக்குது. நிதி நிலைமை ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த மாதம் கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மேலதிகாரியால் சின்ன சின்ன கெடுபிடிகள் வரும். சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால, இதர கிரகங்கள்லாம் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கிறதுனால கட்சி மேலிடத்துலேருந்து உங்களுடைய செல்வாக்கு கொஞ்சம் கொஞ்சம் உயர ஆரம்பிக்கும். தொண்டர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த மேசராசி அன்பர்கள் வளம் வருவீங்க. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மாணவ மணிகளை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். சக மாணவர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அதோடு கூட உங்களுடைய ஆசிரியரோட ஆதரவு, உங்களுடைய பெற்றோருடைய ஆதரவெல்லாம் கிடைக்கிறதுனால உங்களுடைய தசாபுத்தி நல்லா இருந்தது அப்படின்னா சுப பலன்கள் பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடு வெளியூருக்கு சென்று படிக்கக்கூடிய யோகமெல்லாம் இந்த மேஷராசி மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். அதற்கான சாத்தியக்கூறுலாம் இருக்குது. விவசாயிகளுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பயிரில் நல்லா செழித்து வளரும், தண்ணீர் பற்றாக்குறையெல்லாம் இருக்காது. அதிநவீன விவசாய கருவிகள்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மழை வந்து அளவாக பொழியிறதுனால ஒரு சிலருக்கு பெரிய பாதிப்பு இந்த காலகட்டத்தில் எதுவும் ஏற்படாது அப்படின்னு சொல்லலாம். கடினமான உழைப்பு போட்டிங்கன்னா ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். ஒரு சில விவசாயிகளுக்கு உஷ்ணத்தினால சின்ன சின்ன பாதிப்புகள், ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பாதிப்புகள்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் இந்த மேசராசி என்பவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். பெண்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாகவும் நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாகவும் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கிரக அமைப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். அதனால ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் யோக பலனை தரக்கூடிய இடத்துல இருக்கிறார். அதனால இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சுப பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த மேசராசி என்பர்களுக்கு, மேசராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு கல்வியில் நல்ல ஒரு மகிழ்ச்சி, நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வேலைக்காக முயற்சி செய்கிற பெண்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க. குறிப்பாக கன்னி பெண்களாக இருக்கிறவங்களுக்கு மனம் வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. திருமணமாகி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஏற்கனவே கருவுற்று இருக்கிற பெண்களுக்கெல்லாம் சுகப்பிரசவம் கட்டாயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதோடு கூட இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மேசராசி என்பர்கள் அஷ்டம ராசியில் இருக்கிறதுனால, சூரியன் சஞ்சரிப்பதனால சர்மம் சம்பந்தமான பிரச்சனை ஒரு சிலருக்கு இந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரும். அலைச்சல் அதிகமாக இருக்கிறதுனால நேரம் தவறி உணவு அருந்துறது போன்ற பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதோடு கூட ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமையில அருகில் இருக்கிற கோவிலுக்கு சென்று தீபமேற்றி வழிபடுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நெய் தீபமாக ஏற்றது இன்னும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை இந்த மேசராசி அன்பர்கள் செய்யறது நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முருகப்பெருமானுக்கு உகந்த மாதமான இந்த கார்த்திகை மாதத்தில் நாங்கள் சொன்ன அந்த பரிகாரங்களையும் செய்யுங்க. வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானுக்கு பிடித்த துவரம்பருப்பை போட்டு அதன் மேலே காயின்ஸ் இருந்தது அப்படின்னா காயினை வைத்து தீபம் போட்டு வழிபடுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். தீராத கடனும் தீரும். நம்பிக்கையோடு இதை செஞ்சு பாருங்கள். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதை ஒன்று செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு அனுகூலமான பலன் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கார்த்திகை மாதம் 1, 2, 7, 10, 14, 17, 21, 24, 28 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கார்த்திகை மாதம் அதிகாலை 3ஆம் தேதி அதிகாலை 3 மணியிலிருந்து 6ஆம் தேதி மாலை 6 மணி வரையிலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம். அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி இதிலேயே ஈடுபட வேண்டாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி என்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் அந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.